Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நண்பர்கள் எல்லாருக்கும் வழக்கம் போல தெரியப்படுத்துவது என்னவென்றால், சப்ஸ்கிரைப் இதுவரைக்கும் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. ஏனென்றால் சப்ஸ்கிரைப் நீங்க பண்ணும்போது தான் எங்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு, வீடியோவை சர்வர் அடுத்த கட்ட கொண்டு போவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பது இந்த சப்ஸ்கிரைபர் பேஸ் என்பது. நண்பர்கள் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க. அடுத்து இந்த வீடியோ பாருங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
சேம் ஜெராக்ஸ், எது பண்ணாலும் நம்மளை இந்த உலகம் ஒத்து பார்க்கணும், நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணுன்ற ஒரு வகையில தான் பாருங்க உருவான ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர். குணா படத்துல வருவதைப் போல அதையும் தாண்டி புனிதமானதுன்ற மாதிரி இந்த கேரக்டரையும் மிஞ்சக்கூடிய வகையிலோ அல்லது இணையாகவோ பொருத்தமாகவோ இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே கூட்டையில ஊர்ன மட்ட கணக்காக பாருங்க. இவருக்கு இணையாக ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர்.
அதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன? அதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன?
எதுக்காக அடிக்கடி இந்த உதாரணத்தை சம்பந்தி சம்பந்தி சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக இருக்காங்கன்னு சொன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ சொன்னாரு, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக சும்மா தேர்தல் சமயத்துல ரெண்டு பேரும் ரெண்டு கட்சியும் கூட்டணியும் பிரிஞ்சு போற மாதிரி டிராமா பண்றாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இப்பவும் இந்த நிமிஷம் வரைக்கும் கள்ள கூட்டணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று. ஆனா நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் என்ன சொன்னாரு? யாருங்க சொன்னது? யாரு சொன்னது இப்படிலாம்? யாரு சொன்னா? நாங்களும் அவங்களும் கூட்டணி கட்சி கள்ள கூட்டணி வச்சிருக்கிறோம்னு சொல்லி சும்மா தமிழ்நாட்டு மக்களை ஏதாவது ஏமாத்தி ஓட்டு வாங்கலாம்னு நினைக்காதீங்க. இந்த முறை அது செல்லாது. 40க்கு 40 அதிமுக கட்சி நாங்கள் அடிச்சு காட்டணும்னு சொல்லி கோபத்துல பொங்கினாரு. ஆனா பாருங்க, இப்ப நிரூபிச்சிட்டாங்களே. முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த கூட்டணி உண்மையில் இன்றளவும் பாருங்க அண்டர் கிரவுண்ட்ல தொடர்ந்து கொண்டிருக்குதுன்ட்டு அவங்களே அவங்க வாயால் ரெண்டு பேரும் நிரூபிச்சிட்டாங்களே மாத்தி மாத்தி.
அதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன?
அண்ணன் செயலை தம்பி பாராட்டுவது, தம்பியோட செயலை அண்ணன் புகழ்ந்து தள்ளுவது, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் புகழ்ந்துகிறத பெருமையோட பிரஸ் மீட்ல சொல்வது.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பாராட்டி இருக்காரு, அதை பாத்தீங்களா?
அதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன? அதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன? அதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன?
பாராட்டினார்ல, குட்டு வாங்கினாலும் மோதிர கையால குட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போல ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. நானு என் தம்பி தற்குறி மலை மோதிர கையால குட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் என்னங்க பாராட்டிட்டார்ல. எதுலங்க பாதிக்கப்பட்ட மாணவி, அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயமான நியாயம் வழங்கணும்ட்டு இவங்கெல்லாம் நியாயமா கேட்கிற, நியாயமா இருந்தா பரவாயில்ல, நம்மளும் நியாயமா பாராட்டலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு கட்சிக்குள்ள யாரு ஸ்கோர் பண்றதுன்ட்டு போட்டிங்க.
அதிமுகவை பாராட்டுறாரு, விஜய் அவர்கள் ஆளுநரை பார்த்ததையும் பாராட்டுறாரு. அப்ப ஒரு முயற்சியை பாஜக எடுக்குதா இங்க அப்படிங்கறத நீங்க பாக்கலையா?
இதுவரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் இணைவேந்தர், துணைவேந்தர், வேந்தரையை கண்டிக்கவே இல்லையா சார்? வடலூர் வள்ளலாருக்கு சாயம் பூசுறீங்க, திருவள்ளுவருக்கு சாயம் பூசுறீங்க, தேவையில்லாததற்கெல்லாம் திராவிடம் திராவிடம்னு பேசுறீங்க. ஆனா அதையெல்லாம் கண்டிச்சுட்டு திரு அண்ணாமலை அவர்கள் ஆளுநருக்கு கீழே இருக்கிறத ஏன் கண்டிக்கல? அங்க கண்டிக்க முடியாததுனாலதான் ஆகா இந்த இஷ்யூ அதிமுக வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னு அதிமுகவை ஆதரிக்கிறார். அதற்காக கூட்டணி வரும் அப்படின்னு நினைக்க கூடாது.
பாத்தீங்களா, வருஷம் ஆரம்பிக்கும் போதே இதை வேமா சூசோ இல்லைன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. நாங்களும் எவ்வளவு கட்டுப்பாடா கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க. பாத்தீங்களா, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம எந்த சமயத்துல எந்த விஷயத்துல ஸ்கோர் பண்றதுன்ட்டு எப்படி போட்டி போட்டுக்கிறாங்க பாருங்க.
சோ ஸ்கோர் பண்றங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆங்கிள் ஸ்கோர் பண்ணுவார். திமுக அதிமுக அடிச்சு ஸ்கோர் பண்ணணும்னு சீமான் நினைக்கிறாரு. அதிமுக ஓட்டை தன்வசப்படுத்தி ஸ்கோர் பண்ணலாம்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. எது உண்மைங்கிறது 26
அப்படி போட்டி போட்டுக்கின்னு அதுக்காக பாருங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஸ்கோர் பண்ணிக்கிறதுக்காக பாராட்டிக்கிறாங்கிறதுக்காக நாங்க கூட்டணி வச்சு போகணும் இல்லை,
சொல்றேன்.
அதற்காக கூட்டணி வரும் அப்படின்னு நினைக்க கூடாது.
இந்த இஷ்யூலையும்
அப்ப தெரியுது இல்லைங்களா, இப்போ மாணவி பாதிக்கப்பட்டது இவங்களோட பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் எப்படா இதை போல ஒரு பிரச்சனை நடக்கும், அதை வச்சு யார் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஸ்கோர் பண்ணி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு ஒரு போட்டி தான் பிரச்சனை. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பந்தமாக போராட்டம் பண்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னமோ அதைத்தான் பாருங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நீதிபதி சொல்லியிருக்காரு.
இந்த நிலையில்தான் இன்று காலை பாமக போராட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று பாமக கட்சி சார்பில் வழக்கறிஞர் கே பாலு நீதிபதி வேல்முருகன் முன்பு இன்று முறையிட்டார். அப்போது போராட்டத்திற்கு அனுமதி வழங்க மறுத்த நீதிபதி, போராட்டம் நடத்தும் ஒவ்வொருவரும் பெண்களுக்கு இந்த சமூகத்தில் பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று முதலில் தங்களுடைய மனதில் கை வைத்து சொல்லுங்கள் என்று தெரிவித்தார். அதே போல இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கு நாம் அனைவரும் வெட்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் இந்த ஒரு சம்பவத்தை அனைவரும் அரசியலாக்கி வருகிறார்கள். இந்த விவகாரத்தை நீதிமன்றம் ஏற்கனவே தாமாக முன்வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்தது. அதே போல காவல்துறையும் தற்போது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக போராட்டம் நடத்துவதற்கான அந்த ஒரு கோரிக்கை ஏற்க முடியாது என்று தெரிவித்தார்.
இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு இல்லைங்களா, இது சும்மா விடக்கூடாது. அதாவது பாருங்க, அந்த மாணவிக்கு முறையான நியாயம் சட்டப்படி கிடைச்சா கூட நம்ம விடக்கூடாது. கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி யார் அந்த சாரு யார் அந்த சாருன்ட்டு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி நம்ம அதிமுக ஆளுமை ஐயா அவர்கள் தலைமையில பாருங்க, எல்லா மால்ஸ்ல, எல்லாம் பெரிய பெரிய மால்ஸ்ல பாருங்க, அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுன்னு யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு பொதுமக்கள் கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க. அண்ணன் இபிஎஸ் தலைமையில் முன்னெடுத்த இந்த போராட்டத்தை பார்த்து விட்டு தான் தம்பி தற்குறிமலை இருக்கார் இல்லைங்களா, நாங்க அவரை தம்பின்னு சொல்லுங்க, இபிஎஸ் அண்ணனுக்கு அவர் தம்பி தான் இல்லைங்களா, அந்த இதுல சொல்றோம் தம்பின்னு, நாங்க அவரை தம்பின்னு சொல்ல, தம்பி தற்குறி மலை பாருங்க பாராட்டி தள்ளுறாரு. அப்படி தம்பி பாராட்டி தள்ளி அந்த பாராட்டத்தை வாங்கி பாக்கெட்ல போட்டுருந்தா அவரை புகழ்ந்து தள்ளுறாரு. என்னய்யா பாராட்டிட்டார்ல, அப்புறம் என்ன?
அதான் பாராட்டிட்டார் அப்புறம் என்ன? அதான் பாராட்டிட்டார் அப்புறம் என்ன?
அப்ப தெரியுது இல்லைங்களா, ஒரு காலத்திலே, அந்த காலத்துல கிடையாது, 100-150 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக இருந்த காலத்திலே மறைமுக கூட்டணி மாதிரி இப்ப இல்லாம நேர்முக கூட்டணியாக இருந்தாங்க இல்லைங்களா என்டிஏவோட அதிமுக. அந்த சமயத்துல பாருங்க, இனி தற்குறிமலை மாநில தலைவராக இருந்தா நாங்க என்டிஏ கூட்டணியோடு இருக்க மாட்டோம், வாயத்திறந்தாலே பொய் பேசுறாரு. எங்க கட்சியோட தலைவர்கள் எல்லாம், மூத்த தலைவர்கள் எல்லாரையும் நாங்க யாரை வந்து நாங்க ஃபாலோ பண்றோமோ அவங்களெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாரு. வாயை திறந்தாலே உளறாரு. இனிமே அவர் மாநில தலைவராக இருந்தா நாங்க என்டிஏவோட இருக்க மாட்டோம்னு சொன்னார் இல்லைங்களா? அன்னைக்கு உளறு வாயர் அப்படின்னு சொன்ன என்னோட வாயாலேயே இன்னைக்கு பாருங்க, அவரே பாராட்டிட்டார்ல. அதிமுக கட்சி அவரே பாராட்டத்துக்கு அப்புறம் இனிமே வேற யாரு பாராட்டணும்? 2024 முடிஞ்சு புது வருஷம் தொடங்கறதுக்கு 2 நாட்களுக்கு முன்பாகவே இவர்கள் இருவருக்குள் இருந்த கள்ள கூட்டணி உடைபட்டு விட்டதுன்ட்டு மிக முக்கியமான இடத்துல பாருங்க போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க. இதே போல மாதம் 1000 கொடுத்து அரசாங்கம் எங்களை படிக்க அனுப்புது, பொள்ளாச்சி புகழ் கள்ள கூட்டணி பயமூட்டி பொண்ணுங்க படிப்பை நிறுத்த பாக்குது, சேவ் கேர்ள்ஸ் எஜுகேஷன் தமிழ்நாடு மாணவர் மன்றம் மாணவியர் பிரிவு. இந்த மாதிரி ஒட்டப்பட்ட போஸ்டருக்கு மேல பாருங்க ஒரு பிளாக் இருக்கு பாத்தீங்களா? பொள்ளாச்சி பாலியல் கொடூரம், அதிமுக முக்கிய நிர்வாகிகள் கைது, அண்ணா காப்பாத்துங்க, அண்ணா காப்பாத்துங்க, என்னை விட்டுருங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, பெல்ட்டில் அடிக்காதீங்க அப்படின்ற ஒரு கதறல், பெண்களின் கதறல் ஆடியோ வீடியோ நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் பரவுச்சிங்களே, வெளியே வந்ததுங்களே. அப்படியா இப்படிலாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்களா? எந்த ஆட்சி காலத்துல? நம்ம ஆட்சி காலத்துல தான். ஆளுமை இபிஎஸ் ஐயா அண்ணா அவர்கள் ஆட்சி காலத்தில் தான். தெரியாம போச்சுங்களே, சொல்லிருந்தீங்களா எந்த சேனல்ல ஓடுதுன்னு சொல்லி டிவி வச்சு பார்த்து தெரிஞ்சு நிப்பனேன்ட்டு கேட்கக்கூடிய நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் இபிஎஸ் ஆட்சியில் இருந்த காலத்துல இந்த பொள்ளாச்சி விவகாரத்துல பல மாதங்கள் பல மாசம் நல்லா தூங்கி இருந்துட்டு அதிமுக கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் கைதாகிறாங்க. பல நாட்கள் கிடையாது, பல வாரங்கள் கிடையாது, பல மாதங்களாக அந்த பொள்ளாச்சி குற்றத்தில் ஈடுபட்ட அனைவரையும் பாருங்க பாதுகாத்துனா வச்சிருந்தார் நம்ம ஆளுமை ஐயா அவர்கள். ஆனா பாருங்க, பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி புகார் கொடுத்த 3 மணி நேரத்துல பாருங்க சம்பந்தப்பட்ட குற்றவாளியான ஞானசேகரன் என்பவரை தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அதுக்காக பாருங்க நம்ம நியாயப்படுத்தல, நடந்தது தவறு தான், தவறு எந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நடந்தா தவறு தான், நியாயப்படுத்தலைங்க. இருந்தாலும் பாருங்க இந்த மாதிரி நம்ம ஆட்சியில் இருந்த சமயத்துல நம்ம இருந்துட்டு இப்ப பாருங்க இதே போல் நடவடிக்கை எடுத்த பிறகும் கூட பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நியாயம் கேட்கிறோன்ற பேர்ல நீயா நானா நீயா நானா யார் பாருங்க ஸ்கோர் பண்றதுல நம்பர் 1 அடிச்சுறாங்க பாருங்க, வேமா சூசோ இல்லாம. அதைத்தான் கேட்கிறோம்.
இந்த விவகாரத்தை நீதிமன்றம் ஏற்கனவே தாமாக முன்வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்தது. அதே போல காவல்துறை தற்போது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வெறும் விளம்பரத்திற்காக இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சமூகத்தில் ஆண் பெண் என்ற பாகுபாடு இருப்பது மிகவும் வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்று தெரிவித்து
எங்களுக்கும் என்டிஏக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, நாங்கள் கூட்டணி விட்டு பிரிஞ்சு வந்துட்டோம், சும்மா ஸ்டாலின் அவர்கள் தான் மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக நாங்களும் அவங்களும் கூட்டணி வச்சுன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப இதுக்கு பேர் என்னங்க? எதுக்காக தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா? மிஞ்சி போனா என்ன ஒரு 15 மாசம் 16 மாசம் இருக்கும் தேர்தல் வரத்துக்கு. அதுக்குள்ள மக்களை நம்ப வைக்கணும் இல்லைங்களா? என்னப்பா அது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததே, ரெண்டு பேருக்குள்ள ஜென்ம பகை மாதிரி முட்டிக்கினாங்களே, அப்படி இருந்த எல்லா பகையை மறந்து தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக நியாயம் கேட்கறதுக்காக ரெண்டு பேரும் ஒன்னா வராங்களே, அப்ப பிரிஞ்சு இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல ஒன்னா வராங்கன்னு சொன்னா அப்ப ரெண்டு பேரும் மொத்தமாகவே ஒன்னாயிட்டா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும். தம்பி நீ என்ன பண்ற, தனியா நின்னா உனக்கு ஓட்டு கம்மியா தான் வரும், தெரியும்னா நீங்களும் தனியா நின்னா உங்களுக்கு ஓட்டு கம்மியா தான் வரும். ரெண்டு பேருக்குமே புரியுது. அப்ப என்ன பண்ணுவோம், சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி ரெண்டு பேரும் ஒரே குட்டையில போய் ஊறிடுவோம். மட்டைகளாகி வழக்கம் போல பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணியை தொடங்கி 2026 தேர்தலில் மக்கள் கிட்ட போய் நிற்போம். இல்ல நான் மக்கள் கிட்ட போய் சொன்னா நம்புவாங்களா? நம்ம மக்களுக்கு ஞாபகம் மதி அதிகம்ப்பா. என்னப்பா இது, பொள்ளாச்சி விவகாரத்துல நான் வேமா சூசோ இல்லாம அத்தனை மாசம் சும்மா தூங்கி இருந்துட்டு தூத்துக்குடி விவகாரத்துல டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு என் ஆட்சியில எவ்வளவோ அநியாய அக்கிரமம் நடந்தது, அது எல்லாத்தையும் பாருங்க மூடி மறைச்சிட்டு இப்ப நானே வந்து பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயத்தை கேட்கலையா, அதையே பாருங்க மக்கள் ஏத்துக்கலையா, சகிச்சுக்கலையா? அந்த மாதிரி பாருங்க போற போக்குல 15 மாசத்துல எல்லாத்தையுமே மக்கள் மறந்துடுவாங்க. மறதி ஒரு தேசிய வியாதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தேசிய வியாதியை பயன்படுத்தி கொண்டுதான் தங்களை தாங்களே தேசவாதி, தேச தியாகி, தேசியவாதிகள்னு சொல்லுகிறவங்க கூட பாருங்க அந்த தேசிய வியாதியை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கும் பாருங்க ஏமாத்தினுங்கிறாங்க. அதே தேசிய வியாதியை பயன்படுத்திக்கிற முயற்சி எல்லாம் பாருங்க இவங்க ரெண்டு பேரும் இறங்கியிருக்காங்களாமா. அப்படி இறங்கின கையோடு அண்ணன் தம்பி நம்ம ரெண்டு பேரும் பாசத்தை இழிவுபடுத்தும் வகையில கள்ள கூட்டணி சொல்லிட்டாங்களே போஸ்டர் ஒட்டி. இந்த மாதிரி யாருங்க போஸ்டர் ஒட்டுறது? யாருக்குமே தெரியாம ஒட்டிய மர்ம நபர்கள். இந்த மர்ம நபர்கள் யார் என்று பார்த்து கைது செய்ய வேண்டும் என்று புகார்லாம் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, யார் அந்த போஸ்டர் ஒட்டினாங்கன்னு கண்டுபிடிக்க சொல்லி புகார் கொடுத்தாலும் ஒரு ஓரமா கொடுத்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இப்போ மர்ம நபர்கள் ஒட்டினாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த போஸ்டர்ல இருக்கிற வாக்கியங்கள் அனைத்தும் உண்மைதானே. பெண்கள் முன்னேற்றம் என்பது இப்பதான் கொஞ்சம் ஆண்டுகளில் தான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி பெண்கள் எல்லா துறையிலும் தைரியமா வளர்ந்து நிற்கிறாங்க, வந்து நின்னுக்கிறாங்க. அதற்குள்ளாகவே மறுபடியும் பாருங்க அவங்கள பயமுறுத்தி பெண்களை படிக்க அனுப்பாதீங்க, பெண்களை படிக்க அனுப்பாதீங்க, படிக்கிற ஸ்கூல்ல இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து காலேஜ் வரைக்கும் எந்த பக்கம் பார்த்தாலும் எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில், படிக்க அனுப்பாதீங்க, படிக்க அனுப்பாதீங்க. வழக்கம் போல பாருங்க பழங்காலத்துல மாதிரி வீட்டிலேயே பெண்களை பூட்டி வச்சுக்கங்கன்ற ஒரு வகையில பாருங்க ட்விட்டர் வெற்றி கழகம் மறுபடியும் பாருங்க டங்கு ஸ்லிப் ஆகுது. தமிழக வெற்றி கழகம் இன்னொரு பக்கம் பிரச்சாரம் போயினுக்குது. அந்த மாதிரி போயினுக்கிற பண்ணையார் வெற்றி கழகம், பண்ணையார் நான் சொன்னோம் இன்னும் வருஷம் ஆரம்பத்துல டங்கு ஏழகுடமா ஸ்லிப் ஆகுது. தமிழ்நாடு இல்ல தமிழக வெற்றி கழகத்தை மாணவர்கள் வெளு வெளு வெளுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பெண்கள் நாங்கெல்லாம் இங்க பத்திரமா பாதுகாப்பாக தான் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண்ணையார நீங்க பத்திரமா பாதுகாப்பா உங்க பனையூருக்கு போய் சேருங்க பண்ணையாருன்ட்டு மாணவர்கள் நல்லா புகழ்ந்து வெளு வெளு வெளுத்திருக்காங்க. எதுக்காக இதெல்லாம் ஸ்கோரு? யாரு பாருங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல அந்த பெண்ணுக்கு நியாயம் வாங்கி தரதுல யார் நம்பர் 1 ஸ்கோர் பண்றாங்கன்ட்டு இவங்களுக்குள்ள போட்டிங்க. அப்படி போட்டி போயிருக்கிறதுக்கு நடுவில் தான் பாருங்க தனித்தனியா நம்ம ஸ்கோர் வாங்கணும்னு ட்ரை பண்ணா நடக்காது. ஒரு பக்கம் நீங்க என்னதான் சாட்டையில் அடிச்சிங்கனாலும் அது காமெடி ப்ரோக்ராமா முடிஞ்சிச்சு தம்பி. என்னதான் நான் ஒரு பக்கம் யார் அந்த சார்னு கேட்டாலும் இதெல்லாம் தனித்தனியாக வந்தா வேலைக்கு ஆகாது. சாட்டையில் அடிச்சிங்கன்னா உங்க ப்ரோக்ராமை நான் பாராட்டுறேன், நான் உங்களை பாராட்டுறதுக்காக திருப்பி என்ன பாராட்டுங்க. யார் அந்த சார்னு நான் முன்னெடுத்த அந்த போராட்டத்தை நீங்க பாராட்டுங்க, நீங்க பாராட்டுறதுக்காக உங்களை நான் பாராட்டுறேன். இப்படியே ரெண்டு பேரும் பாருங்க 2026 தேர்தலுக்குள்ள பாராட்டி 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 அப்படியே பாராட்டின்னு உருண்டுடுவோம். இது எல்லாத்துக்கும் நடுவில் தான் சின்ன சின்ன விஷயத்துக்காகவே பொங்கக்கூடிய கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதுல மிக முக்கியமானவங்க பாருங்க ரெண்டு பேர். சும்மா சொல்லுங்க, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல பிராக்கெட்ல போட்டுக்கோங்க, திமுக கட்சியால் மட்டும், திமுக கட்சியை சேர்ந்தவரால் மட்டும், திமுக கட்சிக்குள்ள இருக்கிற நபரால மட்டும் பிராக்கெட்ல போட்டு இந்த மாதிரி அவங்களால மட்டும் பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் முதல் நபராக பாருங்க அவங்க தான் வந்து குரல் கொடுப்பாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கவுன்சிலர் எம்எல்ஏவா இருந்தா அவர் ஒரு வீட்டுல இருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு பண்பாடு வச்சிருக்காங்க. அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜீன்.
இப்போ இந்த சமயத்துல அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்களா, இந்த சமயத்துல அவங்களோட குரல் பெரிய அளவுல எங்கேயுமே கேட்கலன்ட்டு எல்லாருமே கேட்டுங்கிறாங்க. ஏன் அப்படி கேட்கறீங்க? அப்படிலாம் கேட்கக்கூடாது. எங்க குரல் பெரிய அளவுல கேட்டிருக்க வேண்டியது. ஆனா பாருங்க, எங்க கூடவே இருக்கவர் பாருங்க எங்க குரலை அமுக்கிட்டாரு. யாருங்க? யார் இந்த வேலைலாம் பண்ணுவாங்க? எங்க கூடவே எங்க கட்சி தலைவராக, மாநில தலைவராக இருக்கிற தற்குறி மல்லர் தான். நாங்க அந்த மாணவிக்காக முன்னெடுக்கிற எல்லா போராட்டத்தையும் நீத்து செய்யும் வகையில காமெடி ஆகிட்டாருங்க. போற போக்குல பாருங்க, என்னை நானே 6 தடவை நான் சவுக்கால் அடித்துக் கொள்வேன் அடித்துக் கொள்வேன்னு சும்மா சொல்றாருன்னு பார்த்தோம். உணர்ச்சி வசப்பட்டு வழக்கம் போல பாருங்க காமெடிக்காக சொல்லுவார்னு பார்த்தா உண்மையிலேயே அந்த காமெடி ஷோவை அரங்கேற்றம் பண்ணாருங்க. இவர் அரங்கேற்ற இந்த காமெடி ஷோவுக்கு முன்பாக அல்லது பின்பாக கூட பாருங்க, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக நாங்க எவ்வளவு போராட்டத்தை முன்னெடுத்தோம். ஆனா பாருங்க, இவர் செய்த இந்த காமெடி ஷோ ட்ரெண்டிங்ல வந்து நாங்க செய்த அந்த போராட்டம்லாம் ஒண்ணுமே இல்லாம பின்னாடி போயிடுச்சு. நாங்க அப்போ கூட சொல்லி பார்த்தோங்க, கெஞ்சி பார்த்தோங்க. உங்களுக்கு கூட தெரியும் நாகராஜ் அவர்கள் சொன்னது டிவியில.
கண்ணுல கண்ணீரோட பேசுறேன் மிஸ்டர் ராஜா. இரவெல்லாம் அவர் நாங்க வேண்டான்னு சொன்னோம், தடுத்து பார்த்தோம்.
ஏன் சொன்னோம்? நைட்டு முழுக்க கதறணும், கெஞ்சி பார்த்தோம், அவர் அடிச்சிக்க போறாரு அப்படின்றதுக்காகவா? இல்லை இல்லைங்க, இந்த ஒரு பிரச்சனைக்காக நீங்க அடிச்சிக்கிறீங்கன்னு சொன்னா வருஷம் 365 நாள் நம்ம கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைக்காக நீங்க வருஷம் ஃபுல்லா தெருவுலயே நின்னுன்னு அடிச்சுக்கினே இருக்கணும்னு மக்கள் கேட்பாங்களுங்க கேள்வி. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்றதுக்காகத்தான் பாருங்க அடிச்சிக்காதீங்கன்னு தடுத்து பார்த்தோம், அவரு கேட்கல. இப்போ அடிச்சிக்கினாரு. அடிச்சிக்கிறதுக்கு அப்புறம் நம்ம கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை எடுத்து போட்டு இதுக்காகலாம் உங்க மாநில தலைவர் எப்போ அடிச்சிக்க போறாரு அடிச்சிக்க போறாருன்னு 24 மணி நேரம் வந்து விழுந்துனே இருக்குதுங்க. இதையெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம பார்க்காம புரிஞ்சுக்காம உலகத்திலேயே அதி பயங்கரமான அற்புதமான இம்மா பெரிய காமெடி பீஸை மாநில தலைவராக வச்சிருக்கிறதுக்கு நடுவில் நாங்க எப்படிங்க குரல் கொடுக்குற குரல் வெளியே வந்து விழும் அப்படின்ற ஒரு பிரச்சனை பாருங்க அவங்களுக்கு போய் நிக்குது. ரெண்டாவது மிக முக்கியமான உங்க பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறதுல, ஆனா பாருங்க கண்டிஷன் சப்ளை அப்படி கொடுக்குற குரல்ல பெண்களுக்கு எக்கச்சக்கமான எவ்வளவு பிரச்சனை பண்ணாலும் அதெல்லாம் நாங்க பாருங்க பெருசா கண்டுக்க மாட்டோம். யாராவது பாருங்க திமுக கட்சி மேடையில் பெண்களை குறித்து ஏதாவது பேசிட்டீங்க, அதுவும் பாருங்க எங்களை குறித்து ஏதாவது பேசிட்டீங்க, நாங்க பொங்கிடுவோம்.
ஒரு பெண் பத்தி இவ்வளோ தரக்குறையாக இழிவாக பேசுறதுக்கு, பெண்களை பத்தி கேவலமா பேசுறது, இழிவாக பேசுறது, இதுதான் திராவிட மாடல். நாட்டுல இருக்கிற அத்தனை பெண்களுக்காக நான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுறேன். பொம்பளைங்க பார்த்துட்டு இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. எந்த பொம்பளை பத்தி கேவலமாக பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நம்ம நாட்டுல இருக்கிறது மத்த பெண்களை நினைச்சு பாருங்க. பொது பெண்களுக்கு நீங்களே உங்களுக்காக சண்டை போடலைன்னா எங்களுக்காக நீங்க எப்படி உங்களால நிக்க முடியும், சண்டை போட முடியும்னா ஒரு சந்தேகம் வரும். நீங்க வந்து அந்த பெண் ஒரு வீட்டின் மகாலட்சுமி.
அப்படி பொங்கி பொங்கல் என்னங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்க நிறுத்தத்துக்கு? எதுங்க கோவப்பட்டு கொடுத்த அந்த பிரஸ் மீட்டுக்கு முடிவில் அவங்க என்ன மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி நீங்களே பதிவு பண்ணீங்க, ஞாபகம் இல்லையான்னு கேட்குறீங்களா? ஞாபகம் இல்லைங்களே, மறதி தேசிய வியாதிக்கு நடுவில் நாங்களும் வந்துட்டோம். போடுங்க, நல்லா பாருங்க. சில நொடிகளுக்கு முன்பாக வரை கேமரால லைவ் போயிட்டு இருக்கும்போது மட்டும் அவங்களோட எக்ஸ்பிரஷன் எந்த அளவுக்கு இறுக்கமாக இருந்தது. அந்த பிரஸ் மீட் முடிஞ்சு லைவ் கட் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி மாறிச்சு பாருங்க. டோட்டலாகவே அவங்க முகத்தில் எவ்வளோ ஒரு சிரிப்பு. அடுத்த வார்த்தை அவங்க சொல்கிறாங்க பாருங்க. அடுத்து பாருங்க, லைவ் போயினுக்குதான் எங்க எல்லா இங்கிலீஷ் சேனல்ல,
எல்லாம் இங்கிலீஷ் சேனல்,
எல்லா இங்கிலீஷ் சேனலும் லைவ் போயினுக்குதான். இப்போ இவங்க உண்மையிலேயே வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படின்றதுக்காக நியாயம் கேட்டு வந்திருக்காங்களா, இல்லை பல மொழி சேனல்ல இந்த மாதிரி இவங்க பேசுனதை வந்து லைவ்ல போயினுக்குதுன்னு விளம்பரம் தேடுறதுக்கு வந்திருக்காங்களா? சரி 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 சரி, கம்பெனி சீக்ரெட்லாம் வெளியே சொல்லி இப்போ ஏங்க தேவையில்லாமல் பிரச்சனைலாம் பண்ணீங்களா? ஞாபகப்படுத்தி அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. இப்போ அந்த மாதிரி மேடையில் பெண்களை குறித்து பேசினாலே அப்படி பொங்குறவங்க இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக குரல் கொடுக்காம எங்க போயிருக்காங்க அப்படின்ட்டு வேற யாரும் கேட்கலங்க, அவங்க கிட்டவே கேட்டாங்க மீடியா தரப்புல இருந்து.
ஹலோ, சொல்லுங்க.
மேம் வணக்கம் மேம். மாலை முரசுல இருந்து ரிப்போர்ட் ராஜேஷ் பேசுறேன் மேம்.
சொல்லுங்க.
மேம் ஒரே ஒரு கேள்விதான் மேம். கட்சி நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்காம தொடர்ச்சியாக புறக்கணிப்பதா ஒரு தகவல் வருது. எதனால மேம் நீங்க பங்கேற்கிறது இல்ல கட்சி நிகழ்ச்சிகள்ல?
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான். கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான்.
எதுங்க இன்னொரு தடவை போடுங்க.
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான்.
பாத்தீங்களா, யாருமே பாருங்க கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அவங்களை கூப்பிடலீங்களா? கூப்பிடாம எப்படிங்க நான் கலந்து கொள்ள முடியும்? சரி, யார் கூப்பிடணுங்க அதையும் அவங்களே சொல்லியிருக்காங்களே.
எதனால மேம்?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். ஏன் கலந்துக்கலன்னா அவங்க கிட்ட தான், கட்சிக்காரங்க கிட்ட தான் கேட்கணும், அண்ணாமலை கிட்ட கேட்கணும், கட்சியில இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். ஏன் கூப்பிடுறது இல்லைன்னா அவங்க கிட்ட தான் கேட்கணும். அதுக்கு நான் எப்படி பதில் கொடுக்க முடியும்?
வெயிட் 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 வெயிட், அந்த பேரை சொன்ன போர்ஷனை மட்டும் ரீவன் பண்ணி போடுங்க.
ஏன் கலந்துக்கலன்னா அவங்க கிட்ட தான், கட்சிக்காரங்க கிட்ட தான் கேட்கணும், அண்ணாமலை கிட்ட கேட்கணும், அண்ணாமலை கிட்ட கேட்கணும், அண்ணாமலை கிட்ட கேட்கணும்.
அடடா, மலரும் நினைவுகள் ஞாபகத்தில் வருது எல்லாம். காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் பெயரை டக்குன்னு முழுசா சொல்ல மாட்டாங்க, அதுவும் சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. ராகுல் ஜின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ராகுல் காந்தி அவர்கள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ராகுல் அவர்கள்னு சொல்லுவாங்க, பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பாருங்க, காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்த கையோடு இந்த கட்சியில் சேர்ந்ததற்கு பிறகு முதல்ல ராகுல், அப்புறம் ராகுல் காந்தி, அப்புறமா சுத்தமா அவரை போய் கேளுங்க. பெகாசஸ் அப்படின்ற ஒரு உளவு பார்க்கும் மென்பொருளை பயன்படுத்தி ராகுல் காந்தி பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டாங்கன்னு சொல்றீங்க. ராகுல் காந்தி சோசியல் மீடியா பேஜ் எல்லாம் ஹேக் பண்ணி ஒட்டு கேட்டெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, வேஸ்ட்டு.
குறிப்பிட்டு ராகுல் காந்தி அவருடைய அக்கவுண்ட் ஹேக் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி அக்கவுண்ட் ஹேக் பண்ணாலும் எந்த லாபமும் பிஜேபிக்கு கிடையாதுங்க, சரிங்களா? சோ ஹேக் பண்றது வேஸ்ட்.
ரிப்பீட் மோடு திரும்ப அதே மாதிரி வந்துருக்குது பாருங்க. ஆரம்பத்தில் மரியாதையோட என் கட்சியோட மாநில தலைவர் தம்பி சார் அவர்கள், தற்குறிமலை தம்பி அவர்கள், தற்குறிமலை ஜி, இப்படி பாருங்க ரொம்ப மரியாதையோட பேசினாங்க. நாலாவது நாளா பாருங்க, வழக்கம் போல கழுத தெரிஞ்சு கட்டெரும்பு ஆகிற கணக்காக என்ன சொன்னாங்க பாருங்க.
அண்ணாமலை கிட்ட கேட்கணும், அண்ணாமலை கிட்ட கேட்கணும். ஏன் கலந்துக்கலன்னா அவங்க கிட்ட தான், கட்சிக்காரங்க கிட்ட தான் கேட்கணும். அண்ணாமலை கிட்ட கேட்கணும், கட்சியில இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க கேட்டுனே இருங்கன்னு சொன்னதை அடுத்து பாருங்க, சரி கேட்டுதான் பார்ப்போமேன்னு சொல்லி தற்குறிமலை கிட்ட அதே மீடியா போய் கேட்டிருக்காங்க.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கண்ணா, thank you. சொல்லுங்க.
ஆனா ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க, அவர்கள் தன்னை வந்து கட்சி நிகழ்ச்சிக்கு எதுவுமே அழைக்கிறது இல்லை, என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா உங்க மேல.
யாருங்கண்ணா?
நடிகை குஷ்பு அவர்கள்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாதுங்கண்ணா.
நீங்க
விநாயகம் கிட்ட பேசுங்கண்ணா.
நாங்க யாரையும் கட்சி கூட்டத்தில் வந்து கலந்துக்கோங்கோ அப்படின்னு கூப்பிடுற பழக்கம்லாம் கிடையாதுங்க. அவங்களாம் வந்து கலந்துக்க வேண்டியதுதான். அதுவும் பாருங்க, ஒரு மாநில தலைவருக்கு இதுவா வேலை, எல்லாரையும் வந்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கோங்கன்னு கூப்பிடுற வேலையா கிடையாதுங்களே. அதுக்குன்னு பாருங்க, எங்க கட்சியில மிக முக்கியமான பொறுப்புல ஒருத்தர் இருக்காரு, வயநாடன் தம்பான். அவர் தான் பொறுப்பாமே.
அண்ணா, அது என்னுடைய வேலை இல்லைங்கண்ணா. அமைப்பு பொதுச்செயலாளர் கேசன் எம்ஜி இருக்காங்க.
சரி,
யார் அழைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவருடைய பொறுப்பு.
சரி,
ஆமாங்கண்ணா, அது வந்து மாநில தலைவர் வேலை இல்லைங்கண்ணா. எந்த கட்சியிலும் மாநில தலைவர் யாரை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
இப்படி ஆளாளுக்கு அந்த கட்சிக்குள்ள ஒரு பொறுப்பை வாங்கிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்தின்னு பெண்ணுக்கு ஆதரவாக நாங்க நிக்கிறோம்னு சொல்ற அதே கட்சியில் தான் பாருங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்தமான பெண்களை எப்படி திட்டம் போட்டு ஓரம் கட்டுறாங்கன்ட்டு. இப்படியே ஓரம் கட்டி தான் என்ன ஆகும், என்ன ஆகும்? வழக்கம் போல பாருங்க, ஊர்ல இருக்கிற எல்லா கட்சியிலையும் போயிட்டு ஒவ்வொரு போஸ்டிங்கை வாங்கி நாளை ஓட்டியாச்சு. பாருங்க, போகிறதுக்கு எந்த கட்சியும் இல்லை. இருக்குது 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 இருக்குது. எதுங்க இருக்கவே இருக்கு நம்ம ட்விட்டர் வெற்றி கழகம். சாரி, அந்த வார்த்தையை சொல்லுவோம் மட்டும் டக்கு எப்படியோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்லிப் ஆயிடுதுங்க புரண்டு. தமிழக வெற்றி கழகம் கட்சி இருக்கு, புது கட்சி. அந்த கட்சியில போய் உட்காந்து ஏதாவது போஸ்டிங் வாங்கிக்க வேண்டியதான்.
வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி செயல்படுவார்னு பாக்குறீங்க?
அவர் வந்து ரொம்ப புத்திசாலிங்க. அவருக்கு வந்து ஒரு அட்வைஸே தேவையில்லை. அவர் எடுத்த முடிவு நல்லா தான் இருக்கும்.
இப்போ காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது மரியாதையா பேசினவங்க காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு மரியாதைலாம் பேச ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த கட்சியை விட்டு வெளியே போக போறாங்கன்றதை முன்னாடியே பாருங்க அவங்க தெரியப்படுத்திடுறாங்க. அதனால தான் பாருங்க, இந்த சாறு மோரு ஜி இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தற்குறி மலை கிட்ட போய் கேளுங்கய்யா, என்கிட்ட கேட்காதீங்கன்ட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க சொன்ன உடனேயே பத்தி எரிஞ்சிருக்க போகுது. எங்கேருந்து எப்படி எங்கேருந்து ஃபோன் வந்ததுன்னு தெரியாது. உடனே பாருங்க டக்குன்ட்டு இன்றைய தினம் பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க. அப்படி பிரஸ் மீட் கொடுத்தவங்க டக்குன்னு பாருங்க உண்மையை உளறிட்டாங்க, இந்த பிரச்சனை நாடு முழுக்கவே இருக்குன்ட்டு.
ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டுல ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் போது எந்த மாநிலத்துல அதிகமா இருக்குன்னா வேண்டாம். ஏன்னா அது உடனே நீங்க வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க, அது பண்ணாதீங்க.
I am saying ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அதுதான் நம்ம பார்க்கணும்.
அப்போ நாளைய நாள் இன்றைய நாளே தெரிஞ்சு போச்சு. அவங்க இந்த கட்சியிலேருந்து புதுசாக ஆரம்பிச்ச இப்போதைக்கு போய் சேராத ஒரு புது கட்சி இருக்குன்னா அது டிவிகே தான். அந்த கட்சியில போய் சேர்ந்து போஸ்டிங் வாங்குற நாளை இன்னைக்கே பாருங்க, அந்த நாள்ல பண்ணிட்டாங்கன்ட்டு. மக்களுக்கு மறதி, அந்த மறதியை பயன்படுத்தி கொண்டு நம்ம என்ன வேணா எது வேணா தேர்தல் சமயத்தில் பாருங்க, எதை வேணா நம்ம உருட்டுனா இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையும் மக்கள் மறந்துட்டு நம்ம உருட்டுறதை நம்பிடுவாங்க அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில குருட்டு தைரியத்துல இதை போல உருள ஆரம்பிச்சிருக்காங்க. உருளட்டும், தப்பு கிடையாது. இப்போ இங்க சாட்டை லட்சின்னு உருண்டு இருந்தவர் டெல்லிக்கு போயிருக்காரு உருறதுக்கு. எதுக்காக போயிருக்காருங்க? கேயே கேயே படாபாயி சோட்டாபாயி, அண்ணன் தம்பி தான் சொல்றாரு, படாபாயி சோட்டாபாயி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களா ஐயா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க, நாங்க கூட்டணி அறிவிச்சிடலாமா ஏ அப்படின்னு பாருங்க. ஜி கிட்ட கேட்கறதுக்காகவும் சொல்றதுக்காகவும் இவர்கிட்ட இந்த அபிப்பிராயத்தை வாங்குறதுக்காகவும் டெல்லிக்கு போயிருப்பாரோ, இதுக்காக தான் டெல்லிக்கு போயிருப்பாரு, கூப்பிட்டுருப்பாருன்ற ஒரு வகையான வாய்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னப்பா என்ன நீ ஏதோ கட்டுக்கட்டா பணம் வச்சுருக்கிறியாமே, மூட்டை மூட்டையா, அந்த மூட்டை மூட்டையா பணத்தை வச்சு நீ என்ன பண்றதுன்னு தெரியாம புது கட்சி தொடங்க போறேன்னு சொல்றாங்களே ஊருக்குள்ள. யாருங்க? தற்குறிமலை. தற்குறிமலை பாருங்க, புது கட்சி தொடங்க போறதா ஒரு செய்தி வந்துருக்குது. அந்த செய்தியின் அடிப்படையில் தான் இவரை டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க. புது கட்சி தொடங்குற அளவுக்கு உனக்கு எங்கேருந்துப்பா காசு வந்தது? காசு வந்தது கூட பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தெரியாம எப்படி உனக்கு அந்த காசு வந்தது? வரக்கூடாதே, எங்களுக்கு தெரியாம ஊருக்குள்ள யாராவது காசை வச்சுன்னுக்கலாமா? வச்சுன்னு கூடாது. அப்படி வச்சுக்கணும்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தெரியாம வச்சிருந்தா எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா, தெரிஞ்சு போனதுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற பணத்துல எங்களுக்கு பாதி பங்கு கொடுத்துடணும். கட்டுக்கட்டா பணம் மூட்டை மூட்டையா எங்கிருந்து வந்தது அப்படின்றது ஒரு விஷயம், அப்படி பிரிக்கிற பங்குன்றது ரெண்டாவது விஷயம். புது கட்சி தொடங்க போறீங்களாமே நீங்க அப்படின்ற ஒரு செய்தி ஊருக்குள்ள வந்துருக்குது. அது உண்மையான்னு கேட்டுனுக்குறாங்க. கோன் போலியே ஜி, என்னையா போலியே ஜி, வெங்காய ஜி, நாட்டோட உளவுத்துறையே நம்ம கிட்ட தான் இருக்கு, வந்துட்டீங்களாப்பா? இந்த உளவுத்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் உன்னை கூப்பிட்டு கேட்குறோம், புது கட்சி தொடங்க போறீங்களா இல்லையான்ட்டு கேட்கறதுக்காக தான் பாருங்க டெல்லிக்கு போயிருக்காரு. ஆனால் இந்த புது கட்சி தொடங்குவது சம்பந்தமாக துட்டு இருக்கு இல்லைங்களா, துட்டு எங்கேருந்து வந்திருக்கு தெரியுங்களா? அதை பத்தி நம்ம இந்த காணொலியில் பேச ஆரம்பிச்சா இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாமல் போயிடும். அதனால பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக கிடையாதுங்க. இதை தொடர்ந்து நாளைக்கு மறுநாள் ஒரு காணொலி வெளியிடப்படும். அந்த காணொலியில விவேக் சொல்லுவார் இல்லைங்களா, மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சுன்னு சொல்ற மாதிரி, அந்த மாதிரி கட்சின்ற ஒரு வார்த்தைக்கே மரியாதை இல்லாம போன வகையில தற்குறிமலை புது கட்சி தொடங்க போறதா உளவுத்துறை மூலமா ஒரு தகவல் வந்திருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது என்னதுன்ட்டு நாளைக்கு மறுநாள் பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த கூட்டணி, மறைமுக கள்ள கூட்டணி, ஒட்டுமொத்தமா ஓவர் நைட்ல வெடிச்சு அண்ணன் தம்பிங்க வெளியே வந்து விழுந்த அந்த விஷயத்தை குறித்தும் நம்ம NCW அம்மா, ஓ சாரி, எக்ஸ் NCW அம்மா,
நான் இப்போ NCW member இல்ல, அதனால தான் அதை பத்தி என்னால பேசக்கூடாது. இருந்திருக்கேன், அதனால தான். ஆனா இப்போ இல்ல, சோ அதை பத்தி நான் இப்போ பேசவும் கூடாது.
ஆலமரம் மாதிரி வளர்ந்து வளர்ந்து நிற்கிற தமிழ்நாட்டுக்கே டஃப் கொடுத்துனுக்கிற புது கட்சியில போய் சேர போறதா ஒரு வதந்தி ஊருக்குள்ள போயிருக்குது இல்லைங்களா? அந்த வதந்தி உண்மையாகிற பட்சத்தில்
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஏற்கனவே பாருங்க, இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிற அந்த கட்சியில இவங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி வளரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக கூட்டி கட்சி நீங்க என்ன அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.